தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நாளிலே நம்ம ஒரு காரியத்தை குறித்து பார்ப்போம். கிறிஸ்துவத்தில் மூன்று நிலைகள் உள்ளது. ஒரு நிலை தேவனை அறியாத காலங்கள், இன்னொரு நிலை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது குழந்தைகளாக இருக்கிறோம், இன்னொரு நிலை சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது புத்திரராக இருக்கிறோம். இந்த மூன்று நிலையில் நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம் என்று கிறிஸ்துவராகிய நாம சிந்தித்து நம்ம பார்க்க வேண்டும். நாம் அதற்கான உண்டான வசனத்தை நம்ம பார்ப்போம். முதல் நிலையை பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத நிலை, அது முதல் நிலை. ஏற்றுக்கொள்ளாத காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம்னு சொல்லிட்டு எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறேன் பாருங்கள். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமை பிள்ளைகளிடத்தில் இப்போது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அவைகளுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சைகளின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்திலே மற்றவர்களைப் போல கோபக்கினிகளா பிள்ளைகளா இருந்தோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத காலத்துல நம்ம அநேக கிரியைகள் செய்திருக்கிறோம். நம்ம எத்தனோ பாவங்கள் செய்திருப்போம், எத்தனோ நம்ம கடவுளுக்கே பிடிக்காத காரியங்கள் செய்திருப்போம், நம்ம மனசுக்கு விரும்பினது செய்திருப்போம். நம்ம மனசு விரும்பின காரியங்களை நம்ம செய்து கொண்டிருந்தோம். அப்போது நம்ம அநேக இப்போ இருக்கிற கிறிஸ்துவர்கள் அநேக மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே பிறப்பில் கிறிஸ்துவருக்கு இல்லை. முன்னாடி நம்ம ஆரம்பத்தில் இந்துக்களாகவும் இது நம்ம ஏதோ எத்தனோ மதத்தை சார்ந்தவங்களாகவும் இருந்தோம். நானும் இந்துக்களும் தான் வந்தேன். அப்போது அநேக பேர் நம்ம வேற வேற மதத்தை சார்ந்து இருக்கும் பொழுது நமக்குள்ள அநேக கிரியைகள் இருக்குது. அதாவது நம்ம பாவம் செய்வோம், பாவம் செஞ்சாலும் அந்த உணர்வு இல்லாம மறுபடியும் போயிட்டு அந்த தெய்வத்தை நம்ம வேண்டுவோம், அந்த தெய்வத்தை சார்ந்து நம்ம இருப்போம். அப்ப தெய்வத்தை சார்ந்து இருக்கும்போதும் அந்த உணர்வுகள் நமக்கு வராது. அதாவது நான் பாவம் செய்யறேன், பாவி என்ற உணர்வும் எனக்கு வராது, நான் பாவத்தில் இருக்கிறேன்ற அந்த உணர்வும் வராது. அந்த உணர்வு வந்தாலும் அந்த உணர்வுலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு வழியே இல்லாம இருப்போம். அப்போ அந்த பாவத்தை நம்ம செய்து வந்தோம்னா தெய்வத்துக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவே கடைசி காலத்துல நியாயம் தீர்க்கிறபடியா இந்த பூமிக்கு வரும்போது நம்ம கோபக்கினியா பிள்ளைகளா இருப்போம், இருந்திருந்தோம். ஆனா அந்த காலத்துல இயேசு கிறிஸ்துவ இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கும் போது நம்ம கோபக்கினியா பிள்ளைகளா இல்லாதபடி மாற்றும்படியாக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதற்காக தான் இந்த இடத்துல பண்ணோம், நம்ம மனசு விரும்பினவைகளை செய்து சுபாவத்திலே மற்றவர்களை போல கோபக்கிணைகளா பிள்ளைகளா இருந்தோம். நம்ம மனசு விரும்பினபடி, நம்ம மனசு எதை விரும்புது? இப்போ எனக்கு எனக்கு வந்து இந்த தெய்வம் தான் எனக்கு நல்லா இருக்கு, அந்த தெய்வம் தான் நல்லா இருக்கு, எனக்கு இப்படிதான் இந்த இப்படி பண்ண அது நல்லா ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு விரும்பினபடி செய்திருந்தோம். அதே போல நமக்குள்ள பாவ குணங்கள் மாறாமையும் நமக்குள்ள இருந்த பாவ எண்ணங்கள் மாறாமலும் அந்த பாவத்துக்கு நம்ம செய்வோம், பாவத்தையும் செய்வோம், அதே நேரத்துல தெய்வத்தையும் தேடுவோம். இப்படியாக நம்ம மனசு விரும்பினதுல மட்டும் நம்ம செய்திருந்தோம். அப்போ மனசு விரும்பினது செய்த காரியத்துல நமக்கு முழு திருப்தியும் இல்லை, முழு நமக்கு சுதந்திரமும் இல்லை, முழு ஆசீர்வாதம் இல்லை, முழு விடுதலையும் நமக்கு இல்லாம இருந்தது. அப்போது தேவனே இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே. நாம் பாவிகளா இருந்து நம்ம இவ்வளோ அக்கிரமம் செய்தாலும் இந்த உலகத்தை படைத்த தேவனாகிய கர்த்தர் நம்மேல் அன்பு செலுத்தினாராம். இந்த மக்களுக்கு விடுதலை ஆகிறதுக்கு வழியும் தெரியல, விடுதலை ஆகிறதுக்கு எங்க போகணும்னு தெரியல, விடுதலை எப்படி ஆகணும்னு தெரியல. தெரியாதனால பிதாவாகிய தேவன் இந்த வானத்தையும் இந்த பூமியும் நம்மையும் படைத்த தேவன் அன்பு செலுத்துறாராம். இந்த அன்பு எப்படி வருதுன்னா குமாரன் இயேசு கிறிஸ்து மூலியமா வெளிப்படுகிறது நமக்கு. அப்போ நமக்கு வழி தெரியல, நமக்குள்ள இருந்த பாவங்கள் எப்படி நம்முடைய பாவ உணர்வுகள் பாவ குணங்கள் எல்லாம் மாறும்படியா நமக்கு வழி தெரியாம இருந்தது. அந்த வழி நமக்கு தெரியாததுனால தான் நம்ம இந்த பாவ உணர்வுகளை நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம். வசனத்தை பாருங்க, பிதா நம்ம தேவன் நம்பர் பாருங்க, தேவன் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே, மிகுந்த அன்பினாலே அவர் நம்மேல அன்பு வைத்திருக்கிறார். பாவம் இருக்கிறது கிருபை பெருகுன்னு சொல்ல வசனத்தின்படி நாம் பாவிகளா இருக்கும்போது அந்த இடத்துல கிருபை பெருகி இருக்கிறது. நம்ம மேல கடவுள் நம்மள கோபப்படல. ஐயோ அந்த ஜனங்கள் வந்து பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு வழி தெரியாம இருக்கிறார்களே, இந்த ஜனங்க பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு வழி ஒன்று இவங்களுக்கு தெரிஞ்சா நல்லா இருக்குமே, அதற்கு தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். பிதாவாகிய தேவன் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் சுமக்கும்படியாய், நம்முடைய தரித்திரத்தை சுமக்கும்படியாய் பிதாவாகிய தேவன் தம் சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்கென்று கொடுத்து அன்பு செலுத்தினார். அந்த அன்பின் நிமித்தமாக நம் தேவனிடத்தில் இணைகிறோம். அடுத்த வசனத்துல பாருங்க, அக்கிரமங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். நாம் அக்கிரமம் செய்திருந்தோம், பாவம் செய்திருந்தோம், தேவனை அறியாது இருந்தோம், உண்மை தெய்வம் எது என்று அறியாமல் இருந்தோம், இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருந்தோம், வானத்தையும் பூமியை படைத்த தேவன் யார் என்று அறியாமல் இருந்தோம். அறியாம காலத்துல நம்ம பாவமும் செய்தோம், அதே போல் அந்த தெய்வத்தை நம்ம தேடினோம். இரண்டுத்துக்குமே நமக்கு ஒரு விடுதலை இல்லாம, ஒரு காரியத்திலிருந்து விடுதலையாக இல்லாம நாம் அந்த காரியங்களை செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டோம். அதாவது வசனம் சொல்லுது பாருங்க, அக்கிரமங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடன் கூட உயிர்ப்பித்தார். அப்போ நாம பாவத்துல மரித்து போயிருந்தோம். இயேசு கிறிஸ்து மூலியமா நம்மளை உயிரடைய செய்திருக்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம பாவங்கள், மரித்து போயிருந்த சரீரமும் மரித்து போயிருந்த ஆத்மாவும் அது எல்லாம் உயிர்ப்பித்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலியமா நமக்கு உயிர்ப்பித்து இருக்கிறது.
இது கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபை என்றால் அது அன்பு, பிதாவின் அன்பு. அன்பினாலே, அந்த அன்பு நிமித்தமாக நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். பிதாவின் அன்பினாலே இயேசு கிறிஸ்து நமக்கு அனுப்பப்பட்டு நம்முடைய பாவங்களை சுமந்து, நம்ம அக்கிரமங்களை சுமந்து, நம்ம தரித்திரத்தை எல்லாம் சுமந்து, நம்ம நோய்களை சுமந்து, அவரை சுமந்தார் என்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது அதனால நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிப்பு வந்துடுது. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழியும் சத்தியமா ஜீவனமா இருக்கிற சொன்ன வார்த்தையின்படி வழியே தெரியாத இடத்தில், நம்ம பாவத்துக்கு வழி தெரியாத இடத்தில், நமக்கு நோய்க்கு வழி தெரியாத இடத்தில், நம்ம சாபத்துக்கு வழி தெரியாத இடத்தில், அப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறார், எப்பா உன்னுடைய நோயை நான் சுமந்துட்டேன், உன்னுடைய தரித்திரத்தை நான் சுமந்துட்டேன், உன்னுடைய பாவங்களை நான் சுமந்துட்டேன், உன்னுடைய நிர்வாணத்தை நான் சுமந்துட்டேன், நானே வழியா இருக்கிறேன், என்னை பின்பற்றி வா. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். அவரே நமக்கு வழியா இருக்கிறார். அப்போது பிதாவின் அன்பை நிமித்தமாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து நம்ம பாவங்களை சுமந்து, நம்ம அக்கிரமங்களை எல்லாத்தையும் சுமந்து, அவர் சிலுவையில மரித்து நம்மளை உயிரோடு அவரோடு எழுப்ப முடியா. அவர் எப்படி மூன்றாம் நாள் எழுப்பப்பட்டாரோ அதே போல அவரை ஏற்றுக்கொண்ட நாமும் இந்த பாவ சரீரத்தில் நம்ம எழுப்பப்பட்டிருக்கிறோம். இந்த பாவ உணர்விலிருந்து நம்ம எழுப்பப்பட்டிருக்கிறோம். நம்ம பாவ குணத்திலிருந்து எழுப்பப்பட்டிருக்கிறோம். இந்த நோயிலிருந்து எழுப்பப்பட்டிருக்கிறோம். அதாவது நம்ம எல்லாத்திலும் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்மளால் உண்டானதல்ல. 8ஆம் வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்குன்னா, இது விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத காலத்தில் ஒரு ஊழியக்காரர் நம்ம இடத்தில் வந்திருப்பார். அந்த ஊழியக்காரர் நிமித்தமாக, இல்லை ஏதோ ஒரு வார்த்தை நிமித்தமாக, ஏதோ ஒரு சகோதர சகோதரி நிமித்தமாக இயேசுடைய வார்த்தை நமக்கு வந்திருக்கிறோம். அப்போ அந்த இயேசுவை நம்ம அறியாத காலத்துல அவர்கள் சொல்லும் போது அந்த இயேசு கிறிஸ்து நமக்காக இப்படி செஞ்சிருக்கிறாரா, என்னுடைய பாவத்தை அவர் சுமந்திருக்கிறாரா, என்னுடைய அக்கிரமத்தை சுமந்திருக்கிறாரா, அவரை நான் ஏற்றுக்கொண்டனா இந்த பாவம் என்னை விட்டு விலகிடுமா, இந்த சாபம் என்னை விட்டு விலகிடுமா, இந்த மந்திர கட்டுகள் என்னை விட்டு விலகிடுமா, இந்த நோய் என்னை விட்டு விலகிடுமா, இந்த தரித்திரம் என்னை விட்டு விலகிடுமா, அப்ப நான் அவரை ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்ளும் போது ரட்சிக்கப்படுவதுன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுகிறது. இது உங்களால் உண்டானதில்ல. தேவன் இந்த வானத்தையும் இந்த பூமியையும் படைக்கிறதுக்கு முன்னாடியே உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல எத்தனோ பேர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து 2000 வருடத்துக்கு முன்பாடி மரித்தாரு. இப்போது நம்ம அவரை பத்தி பேசி கொண்டிருக்கிறோம். அப்போது கடைசி காலம் சொன்ன சீஷர்கள் இப்போதும் கடைசி காலம் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்ப 2000 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம பிறந்த என்னையும் உங்களையும் தெரிந்திருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதுக்கப்புறமா 2000 வருடமோ 3000 வருடம் வருமோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளே முன்குறித்திருக்கிறார்.
நம்மளை முன்குறித்ததுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க ரட்சிக்கப்பட ஒன்றும் செய்யல. அந்த ஊழியக்காரருடைய பேச்சு, அந்த வார்த்தையை, இயேசுன்ற வார்த்தையை ஏற்றுக்கொண்டீங்க. அந்த சகோதர சகோதரியுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டீங்க. அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டீங்க. ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தினால நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்க ரட்சிக்கப்பட்டீர்கள். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்களால உண்டானதில்ல, இது தேவனுடைய ஈவு. இது கிரியையினால வரல. இந்த ரட்சிப்படியை நீங்க ஒன்றும் செய்யலையே. நீங்க அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதுனால ரட்சிக்கப்பட்டீர்கள். இது முதல் நிலை, சரிங்களா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டதுனால நீங்க இரண்டாம் நிலைக்கு நீங்க போகிறீங்க. முதல் நிலையை நம்ம பார்த்தோம், இரண்டாம் நிலைக்கு நம்ம போகிறோம். இரண்டாம் நிலையை குறித்து அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். இரண்டாம் நிலையில நம்ம எந்த ஸ்தானத்தில் இருக்கிறோம், எந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்னு தேவனுடைய கிருபையினால அவருடைய வார்த்தையை கொண்டு நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இது நான் சொல்லல, எனக்குள்ள இருக்க ஆவியானவர் உங்களுக்கு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவன் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.